ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து நான் கட்டிங் போ கட்டிங் போட்டுட்டேன். இப்போ வந்து இதை தைச்சி காட்ட போகிறேன் பாருங்கள். இது வந்து இப்போதைக்கு வந்து முன்பாகம் தான் தைக்க போகிறேன், ஃப்ரண்ட்டு தான் தைக்க போகிறேன். ஃப்ரண்ட்டு எப்படி கட்டிங் போட்டு கட்டிங் போட்டெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருக்கேன். தயவுசெய்து அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வந்து நம்ம நடுவில் வந்து கழுத்துக்கு வந்து நடுவில் வந்து கட் பண்ணி போகிறோம், கொக்கி பட்டி காஜப்பட்டி. அதே மாதிரி வந்து நம்ம லைனிங் பீஸ்லையும் கட் பண்ண போகிறோம். லைனிங் பீஸில் வந்து நம்ம கழுத்து வந்து வெட்டலை, லைனிங்கில் மட்டும்தான் வெட்டணும். சாரி பிட்டில் வந்து நம்ம கட் பண்ணவே இல்லை. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நான் தைச்சி காட்ட போகிறேன் பாருங்க. தயவு செய்து ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த லைனிங் எப்படி வச்சு தைக்குதுன்னு பாருங்க. நல்ல பக்கம் வைக்கணும் உள்ள இதுவே லைனிங்கு லைனிங் பிட்டு வந்து சேரீ பக்கம் நல்ல பக்கம் வைக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, இது மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டமா இருந்தால் வந்து ஊசி வந்து அங்கங்கே ஊசி குத்தி வச்சுக்கோங்க. ஊசி எப்படி குத்துறதுன்னா இந்த இடத்துல இது மாதிரி குத்திக்கோங்க. இப்படி குத்திட்டு இந்த சைடில் ஒரு ஊசி குத்தி வச்சுக்கோங்க. இது மாதிரி குத்திட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நழுவாது, பீஸ் நழுவாது. நல்ல பக்கம் தான் வைக்கணும் லைனிங்கு. அதே மாதிரி இது வைக்கும் போதும் இன்னொரு சைடு வைக்கும் போதும் அதே மாதிரி நல்ல பக்கம் வச்சுக்கோங்க. லைனிங் நல்ல பக்கம், இது பீஸ் நல்ல பக்கம் வச்சுட்டு அது மேலே லைனிங் வந்து நல்ல சைடு தான் வைக்கணும். இப்போ எப்படி அந்த சைடு பின்ன குத்துனீங்களோ அதே மாதிரி இந்த பக்கமாக பின்ன குத்திக்கோங்க. இது கரெக்டாக வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அப்புறமா கட் பண்ணிக்கலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி தெரியணும், இது மாதிரி தான் தெரியணும்.
இந்த ஊசி வந்து கேட்டிடுங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக வைக்கிறதுக்கு ஊசி வச்சு இது பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நழுவிடுச்சு கஷ்டமா இருக்கு சொல்லாதீங்க. நான் சொல்ற மாதிரி நீங்க தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டமே தெரியாது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இப்படி திருப்பணும்னா திரும்பாது. அதனால வந்து நடுவில் வந்து அர்க்காட் பண்ணிக்கோங்க. ஆங்காங்க ஒரு ஒரு அர்க்காட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து அழகா திரும்பும். ஓகே, இப்போ இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா திரும்பும். இந்த சைடும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. லைனிங் வந்து இது மாதிரி தான் தைக்கணும். நான் தயவு செய்து அவசரப்படாதீங்க, பொறுமையா தைங்க. சில பேர் அவசரப்பட்டு பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியே படுவாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து சீக்கிரம் தைக்கவே முடியாது, சொதப்பிடுவாங்க, இல்லை அது எல்லாம் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க வந்து ஃபுல் ஃபினிஷிங் சுத்தி தைச்சுக்கோங்க. இது வந்து கரெக்டா இருக்குங்களா பார்த்துக்கோங்க. கரெக்டா வச்சு கரெக்டா சுத்தி தையல் போட்டுக்கோங்க.
இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்தா நம்ம கட் பண்ணிக்கலாம். துணி தைக்கும் போது நழுவிடும். பாருங்க, இதே மாதிரி நான் சுத்தி தைச்சிட்டு இருக்கேன் சுத்தி தைச்சிட்டு இருக்கேன். இப்ப வந்து இங்க எக்ஸ்ட்ரா வர பீஸ்லாம் நம்ம கட் பண்ணிட போறோம். இது வந்து துணி நழுவி போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதுவாயிடும். அதனால இப்ப இந்த பீஸுங்கெல்லாம் கட் பண்ண போறேன். ஓகே, இது வந்து நம்ம சுத்தி தைச்சிட்டு இருக்கோம். இப்ப வந்து நம்ம வந்து கச்சோலிக்கு வந்து இது மூணு டாட் எப்படி போட போறோம்னு சொல்ல போறேன். நம்ம ஏற்கனவே வந்து மூணு இன்ச்சு எடுக்க சொல்லியிருக்கோம். அதே மூணு இன்ச்சு தான் இப்போ நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். இங்க மூணு இன்ச்சுக்கு அடுத்தது வந்து ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இங்கேருந்து வந்து இது வந்து சைஸ் வந்து முப்பத்தி முப்பத்தி நாலு சைஸ் தான் உங்களுக்கு. அதனால வந்து உங்களுக்கு கம்மியாக தான் வச்சிருக்கேன். ரெண்டு இன்ச் தான் வைக்க போறேன் நான் டாட்டு. ஓகேவா? நீங்களும் வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வைக்கணும். நான் ஏற்கனவே வந்து அவங்க சைஸ் வந்து நாற்பது இன்ச் இருந்தது. அதனால அவங்களுக்கு வந்து இங்க ரெண்டரை வச்சிருக்கேன். இது வந்து முப்பத்தி நாலு இன்ச் தான் இருக்கு அவங்களுக்கு. அதனால வந்து உங்களுக்கு ரெண்டு இன்ச் வைக்கிறேன். இல்லைன்னா மேலே வச்சோம்னா மேலே ஏறி போயிடும். அப்புறம் வந்து இந்த சைடு பாருங்க, இந்த சைடு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கைடளவு நம்ம விட்டுட்டு தான் மார்க் பண்ணணும். இது மாதிரி இங்க வைங்க, கரெக்டா இங்க வைங்க. பாருங்க, கைடளவு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இங்க மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி முதல்ல வந்து ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. அர்க்காத் போட்டுட்டு இங்கிருந்து வந்து இங்க வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சோம். இங்க வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வைக்கலாம், அதிகமா வேண்டாம். ரெண்டரை இன்ச்சு வைக்கலாம். ஏற்கனவே வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம். ரெண்டரை இன்ச்சு வந்து ஒரு கைடு அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி பிடிச்சா கைடு அளவு வரணும். இந்த ரெண்டுமே முடிச்சோம்னா நம்மளுக்கு இது வந்து தானா கொடுக்கும். இப்ப வந்து இது கரெக்டா மார்க் பண்ணியாச்சு. இப்ப இதை வந்து நம்ம தைக்க போறோம். நல்லா பாருங்க, நோட் பண்ணி பாருங்க, கரெக்டா பாருங்க. ஓகே, இந்த இதுவும் இதுவும் கரெக்டா புடிச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் புடிச்சுக்கோங்க. இப்போ வந்து இங்க மார்க் பண்ணி வச்சிருக்கோம்ல ரெண்டரை இன்ச்சு, அதை வந்து கரெக்டா புடிச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி இந்த சைடும் வந்து அதே மாதிரி இப்படி கரெக்டா புடிச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ பாருங்க, இது வந்து நம்மளுக்கு தானா வரும். இப்படி பண்ணாலே இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக கொடுக்கும். நம்ம வந்து இப்படி கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா ஓகே. நேராக இது வந்து முக்கோண ஷேப்ல வர மாதிரி வரணும். பிடிச்சி இங்கேருந்து வந்து நம்ம ஏற்கனவே வந்து நாலு சாதா ப்ளவுஸ்க்கு வந்து நாலு இன்ச்சு கொடுத்துருக்கேன். நம்ம வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். இங்கே வந்து நான் மூணு இன்ச்சு தான் மார்க் பண்ணுறேன். இவங்க வந்து வெயிட் கம்மியாக இருக்க வச்சு, பாடி சைஸ் கம்மியாக இருக்க வச்சு கம்மியாக பிடிக்கணும். ஓகே, அதே மாதிரி தான் இதுவும் வந்து கரெக்டாக தூக்கி கொடுக்கும் பாருங்க. இதுவும் வந்து அதே மாதிரி மூணு இன்ச்சு தான் பிடிக்கணும். கம்மியாக வந்துட்டு இருக்கேன். கப்பு பாருங்க. ஓகே, இது மாதிரி தான் வரணும்.